ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ராஜம்மாள். இந்த வீடு தான்ப்பா, நிறுத்து நிறுத்து என கனகரத்னம் கூற ராஜம்மாள் இல்லம் முன் ஆட்டோ நின்றது. வாடகையை தந்துவிட்டு இறங்கிய கனகரத்னம் முறுக்கிய மீசையுடன் வெள்ளை வேட்டி சட்டையில் உற்சாகமாக வீட்டை நெருங்கினார். அக்கா அக்கா என்றவாறே அந்த வீட்டின் கேட்டை திறந்து உள்ளே சென்றார். மாமா வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என முகமலர்ச்சியுடன் வரவேற்றாள் கனகரத்னத்தின் அக்கா மகள் சுமதி. நல்லா இருக்கேம்மா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்க யாரையும் காணோம் என ஹாலை நெருங்கியவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு மாமா, பசங்களை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட போயிருக்காங்க அம்மா, இப்போ வந்துருவாங்க, உட்காருங்க மாமா என சொம்பில் தண்ணீர் எடுத்து கொண்டு கொடுத்தாள். ஓஹோ என்றவர் சோஃபாவில் அமர்ந்தார். இருங்க மாமா, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என உள்ளே சென்றாள் சுமதி. இருக்கட்டுமா, எங்கேயோ வெளியே கிளம்பிட்ட போல என்றார். ஆமாம் மாமா, வேலைக்கு போயிட்டுருக்கேன், இன்னும் நேரம் இருக்கு, இருங்க காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என உள்ளே சென்றாள். எப்போ இருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்ச? 6 மாசமாச்சு மாமா, பசங்களை அம்மா பார்த்துக்கிறாங்க, எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கணும்னு தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன் என்றாள் சுமதி. அது சரி என்று நிமிர்ந்த கனகரத்தனத்தின் விழிகள் ஹால் சுவரில் மாட்டியிருந்த புகைப்படத்தில் நிலை கொண்டது. சந்தன மாலில் சிரித்து கொண்டிருந்தார் ராஜமின் கணவர் சுப்பிரமணி. 1.5 வருஷம் ஓடிப்போச்சு என கனகரத்னத்துக்கு மனம் நைந்தது. அடடே கனகு, வாடா தம்பி, எப்ப வந்த என்றவாறே உள்ளே நுழைந்தார் ராஜம்மாள். அக்கா என்று திரும்பிய கனகத்தின் விழிகள் ஒரு நொடி திகைத்து போனது. ராஜத்தின் இரட்டை நாடி தேகம் மெலிந்து நிறம் குன்றி போயிருந்தது. வியர்வை வழியும் முகத்தை முந்தானையில் துடைத்தபடி கனகத்தை நெருங்கினார் ராஜம். அக்கா இப்பதான் வந்தேன். என்ன இப்படி இழைச்சிட்ட? நான் எங்கடா இழைச்சிட்டேன்? ஊர்ல பசங்க மனைவி எல்லாம் எப்படி இருக்காங்க? காஃபி ஏதோ சாப்பிட்டியா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, சுமதி காஃபி போட போயிருக்கு. சரி சரி என்றவாறே சோஃபாவில் அசதியுடன் அமர்ந்தார் ராஜம். காஃபியுடன் வந்தாள் சுமதி. அப்புறம் சுமதி, நம்ம ஊர் திருவிழா இன்னும் 10 நாளில் வருது, நீங்கள் எல்லாரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துருங்க. பார்க்கலாம் மாமா, அவருக்கு லீவு கிடைக்காது. அட என்னம்மா, வருஷத்துக்கு ஒரு தரம் வர பண்டிகை, 2 நாள் முன்னாடியாவது வாங்க என்றார் கனகு. சரி மாமா, நேரமாச்சு, நான் கிளம்புறேன், நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் என்றவள் ராஜம் பக்கம் திரும்பினாள். அம்மா, டேபிள் மேலே ஈவிக்கு பணம் வச்சிருக்கேன், கட்டிடு. அப்புறம் துணி மிஷினில் போட்டு வச்சிருக்கேன், காய போட்டுடு. அப்படியே ரேஷனுக்கு போயிட்டு வந்துரு என்று அடுக்கிக் கொண்டே அவள் வெளியேற கனகத்தின் முகம் வெகுவாக கருத்தது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா என அவள் பின்னே விரைந்தார் ராஜம். எப்படி இருந்தவள் இன்று சொந்த வீட்டில் வேலையாள் போல் மனதில் நினைத்து கண்களை இறுக மூடி திறந்தார் கனகு. சுப்பிரமணி இருந்தவரை ராஜமை எந்த வெளி வேலைக்கும் அனுப்பியதில்லை. தங்கமாக பார்த்து கொண்டார். உயிருக்கு உயிராக இருந்த கணவர் திடீரென்று நெஞ்சுவலியில் விட்டு சென்றதில் வெகுவாக மனமுடைந்து போனார் ராஜம். ராஜமின் தனிமையை போக்க வெளியூரில் இருந்த மகள் குடும்பத்தை அவளுடன் இணைத்தார் கனகு. அது தவறோ என்று இப்போது அவருக்கு தோன்றியது. சுமதியை அனுப்பிவிட்டு வந்த ராஜம், கனகு நீ போய் கை கால் முகம் கழுவிட்டு வா, நான் இட்லி எடுத்து வைக்கிறேன்.
அக்கா, நீயும் என்னோட ஊருக்கு கிளம்பு. 10 நாள் இருந்துட்டு திருவிழா முடிஞ்சதும் வரலாம் என்றவரை ஆச்சரியமாக ஏறிட்டார் ராஜம். என்னடா தம்பி சொல்ற? நினைச்ச உடனே கிளம்ப முடியுமா? வீட்டில் நிறைய வேலை இருக்கு. சுமதி வேலைக்கு போறா. சாயந்தரம் பசங்க ஸ்கூல்ல இருந்து வருவாங்க என மறுத்தார். அக்கா, இப்படியே வீட்டில் அடைஞ்சு கிடக்காத. ஊர்ல எல்லாரையும் நீ பார்த்து எவ்வளோ நாளாச்சு? மாமா இருக்கிற வரைக்கும் அவர் வேலையை காரணம் காட்டி நீ வரமாட்ட. இப்பவும் இப்படி சொன்னா எப்படி? சுப்பிரமணியின் நினைவில் ராஜத்திற்கு கண்கள் கலங்கியது. கனகு சொல்வது போல கணவர் இருந்தவரை அவரை விடுத்து தனியாக எங்கும் சென்று தங்கியதில்லை. இப்போது கனகத்தின் கேள்வியில் ராஜத்திற்கு ஊருக்கு செல்ல ஆசை வந்தது. சரிடா தம்பி, சாயந்தரம் சுமதி வந்ததும் சொல்லிட்டு கிளம்பலாம் என சம்மதித்தார். ராத்திரி பயணம் சரிப்பட்டு வராதுக்கா, நாம இப்பவே கிளம்பலாம். நான் ஃபோன் போட்டு சுமதி கிட்ட சொல்றேன். நீ போய் இட்லி எடுத்து வை என ராஜத்தை சமையற்கட்டுக்கு அனுப்பிவிட்டு சுமதிக்கு ஃபோன் செய்து விஷயத்தை கூறினார். முதலில் ஆச்சரியப்பட்ட சுமதி பின் அம்மா ஊருக்கு வர ஒத்துக்கிட்டாங்களா மாமா என மீண்டும் கேட்க எரிச்சலானார். அம்மா ஊருக்கு போயிட்டா வேலைக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிற போல என வெகுண்டார். ஆமா சுமதி, அம்மா ஊருக்கு வந்து 10 நாள் இருக்கட்டும். நீங்க திருவிழாவுக்கு வரும்போது உங்க கூட திரும்பி வரட்டும். நீ இன்னைக்கு பெர்மிஷன் போட்டுட்டு வந்து பசங்களை கூட்டிட்டு வா, நாங்க கிளம்புறோம் என்றவர் அவள் பதிலை எதிர்பாராமல் போனை கட் செய்தார். தம்பி கனகு கூறியது போலவே சொந்த ஊர் விஜயம் ராஜமின் மனதிற்கு இதமாக இருந்தது. கனகுவின் மனைவியும் அவரது பிள்ளைகளும் ராஜத்திடம் பிரியத்துடன் நடந்து கொண்டனர். பிறந்த ஊர் மனிதர்கள் மத்தியில் ராஜமின் மனம் லேசானது. 10 நாட்கள் நிமிடங்களாக பறந்து போனது. ராஜமின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சி கனகுக்கு திருப்தி அளித்தது. திருவிழாவிற்கு குடும்பத்துடன் வந்திருந்தாள் சுமதி. திருவிழாவை கொண்டாடிவிட்டு கிளம்பும்போது ராஜமை அனுப்ப மறுத்தார் கனகு. அக்கா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும் சுமதி என்ற கனகுவை திகைப்புடன் ஏறிட்டனர் ராஜமும் சுமதியும். இல்ல கனகு, வந்து 10 நாள் ஆச்சு, நானும் சுமதியோட போறேன் என்றார் ராஜம். ஆமா மாமா, அம்மா இல்லாம வீடு வெறுமையா இருக்கு என்றாள் சுமதி. வெறுமையா இருக்கா இல்ல வேலை செய்ய கஷ்டமா இருக்கா என தனக்குள் கேட்டுக்கொண்ட கனகு வற்புறுத்தி ராஜமை இருக்க வைத்தார். சரிம்மா, மாமா இவ்வளோ தூரம் சொல்றாரே, நீ இருந்துட்டு வா என கூறி கிளம்பி விட்டாள் சுமதி. அடுத்த 2 வாரங்கள் கடந்து போக ராஜத்தின் முகம் சுணங்க ஆரம்பித்தது. அதை கவனித்து, ஏங்க உங்க அக்காவை எப்ப ஊருக்கு அனுப்ப போறீங்க என்றாள் கனகுவின் மனைவி. ஏன் எங்க அக்கா இருக்கிறது உனக்கு வலிக்குதா என சுல்லென்று எரிந்து விழுந்தார். ஏங்க புரியாம கத்துறீங்க? உங்க அக்காவுக்கு வீட்டு ஞாபகமாவே இருக்கு போல, அதான் கேட்டேன். அக்கா உன்கிட்ட சொல்லுச்சா? சொல்லணுமா? அவங்க இங்க வந்தபோது இருந்த முகம் இப்ப இல்லையே. எனக்கென்னவோ நீங்க வற்புறுத்துறதால தான் அவங்க இருக்கிற மாதிரி தோணுது என கூறி யோசனை செய்தார் கனகு. மறுநாள் ராஜத்தை பார்க்க வந்தார் கனகுவின் பெரியப்பா சிதம்பரம். அவரை வரவேற்று உபசரித்து ராஜத்தை ஊரிலிருந்து அழைத்து வந்த கதையை கூறினார் கனகு. பேசாம அக்காவை எங்க கூட வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் பெரியப்பா என கூறி முடித்தார். இவர் மட்டும் நினைச்சு என்ன பண்ண, அண்ணி இதுக்கு ஒத்துப்பாங்கன்னு தோணல மாமா. எனக்கு அவங்க ஊர் ஞாபகமா இருக்கிற மாதிரி தோணுது.
எப்பவும் சுமதி பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க என்றாள் கனகுவின் மனைவி. அக்கா மட்டும் நினைச்சு என்ன பண்ண பெரியப்பா, இந்த சுமதி பொண்ணு அம்மான்னு பார்க்காம அத்தனை வேலை வாங்குது. திருவிழா முடிஞ்சு போய் ஒரு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு ஃபோன் போட்டு அக்காவிட்ட பேசல. அது வேலைக்கு ஆள் தேடுது பெரியப்பா, அக்கா வேற வழி இல்லாம அந்த வலையில மாட்டிட்டு இருக்கு என அங்கலாய்த்தார் கனகு. அதுவரை அமைதியாக இருந்த பெரியப்பா, புரியாம பாக்குறவனுக்கு சிலந்தி வலையில மாட்டியிருக்க மாதிரி தான் தோணும். ஆனா அது உண்மை இல்லை. உன் பார்வைக்கு ராஜம் வலையில மாட்டியிருக்க மாதிரி தோணுது. ஆனா உண்மையில அது அவளோட கூடு. மிச்ச வாழ்க்கையை ஓட்ட அவளுக்கு இருக்கிற பிடிமானம் என்றார் சிதம்பரம். பெரியப்பா, ஆமா கனகு, உங்க பெரியம்மா போனதுக்கு அப்புறம் என் மகனும் மருமகளும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. எனக்கு எந்த வேலையும் தர்றதில்ல. ஆனா எனக்கு சில சமயம் என்னடா இது, மற்றவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லாம இப்படி சும்மா இருக்கோமேன்னு மனசு வலிக்கும். என்னோட தேவை யாருக்கும் இல்லைன்னா நான் இருக்கிறதுல என்ன அர்த்தம், நீயே சொல்லு. என்ன பெரியப்பா இப்படியெல்லாம் சொல்றீங்க? அவளை போக விடு கனகு. நீ நினைக்கிற மாதிரி உங்க அக்கா அங்க கஷ்டப்படலை. நம்மளோட தேவை பிள்ளைகளுக்கு இருக்குன்னு நிறைவாதான் வாழ்ந்துட்டு இருக்கு. இரு வரேன் என்றவர் அதக்கி கொண்டிருந்த வெற்றிலையை துப்ப சென்றார். நிதானமாக திரும்பி தமக்கையை பார்த்தார் கனகு. அழைத்து வந்த போது இருந்த கலகலப்பு காணாமல் போய் வாசல் ஓரத்தில் அமர்ந்திருந்தார் ராஜம். முன் அவள் வீட்டிற்கு சென்றபோது வியர்வை வழிந்த முகத்துடன் இருந்தாலும் அதில் சோகம் இல்லை என்பதை கனகுவின் மூளை கணக்கிட்டது. இரவு உணவின் போது சுரத்தே இல்லாமல் உணவை வெறித்து கொண்டிருந்த ராஜமை பார்த்தார். அக்கா, நாளைக்கு டவுனுக்கு போறேன், அப்படியே உன்னை வீட்டில் விட்டுடவா என வினயமாக கேட்டார் கனகு. ஒரு நொடி திகைத்த ராஜமின் விழிகள் மறுநொடி மின்னியது. சரிடா தம்பி என்றார் சிறு புன்னகையுடன். உற்சாகமான தமக்கையை பார்த்தவருக்கு பெரியப்பாவின் வார்த்தைகளில் இருந்த உண்மை புரிந்தது. மறுநாள் ராஜம்மாள் இல்லம் வீட்டின் வாசப்படி மிதித்த மறுநொடி பம்பரமாக சுழல ஆரம்பித்தார் ராஜம். அம்மா என ஓடி வந்த சுமதி இருவரையும் வரவேற்றாள். குழந்தைகள் இருவரும் பாட்டி பாட்டி என ராஜத்தின் காலை கட்டி கொண்டனர். அவர்களிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு ரேஷன் கடைக்கு பறந்தார் ராஜம். சுமதி கொடுத்த காஃபியை வாங்கி கொண்டவர், ஏமா இந்த ஒரு மாசத்துல உங்க அம்மாவுக்கு ஒரு தடவை கூட போன் போடல என தன் மனதில் இருந்த இறுதி சந்தேகத்தை கேட்டார் கனகு. வேணும்னு தான் மாமா பண்ணல. நான் மட்டும் ஃபோன் போட்டிருந்தா பசங்களை பார்க்கணும்னு உடனே கிளம்பி இருப்பாங்க அம்மா. அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மா எங்கேயும் போறதில்ல, எப்பவும் அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை வீட்டில் பண்ணும்போது தான் அப்பாவை நினைக்காம இருப்பாங்க. சொல்லப்போனால் உங்களால தான் மாமா அம்மா இப்படி ஒரு மாதம் நிம்மதியாக ஊரில் இருந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க முகம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க என நன்றியுடன் கூறினாள் சுமதி. மனதில் இருந்த அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் கிடைத்துவிட சந்தோஷமாக சாப்பிட்டு ஊர் திரும்பினார் கனகு.